வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அந்த செடி இருக்குங்கள்ல செடி, இந்த செடி என்கிட்ட பேசும் தெரியுங்களா?
அப்படியாம்மா? செடி உங்ககிட்ட பேசுமா? எப்படி பேசும்?
ஆமாம், வாங்க பார்க்கலாம், நான் எப்படின்னு சொல்கிறேன்.
ம், சரிம்மா.
இங்கே பாருங்கள், இந்த செடியெல்லாம் ஆடுதா?
ஆமாம்மா.
சிரிக்குதா?
சிரிக்குதா?
ஆமாம், அது எங்களுக்கு மட்டும்தாம்மா தெரியும். பாருங்க, அது இப்படி காற்றடிச்சா ஆடுதுன்னு நினச்சிக்காதீங்க.
காத்தடிச்சா எல்லா செடியும் ஆடுதாம்மா செய்யும்.
ஆரோக்கியமாக இருக்கிறேங்கிறனால தான் அது மகிழ்ச்சியாக சிரிச்சுக்கிட்டு இருக்கு.
சிரிச்சுக்கிட்டு இருக்கா?
இதே தண்ணி விடாமல் வாடி போயிருந்ததுன்னா போவையில் தொங்க போட்டுக்கிட்டு இருக்கும். ஏன்டான்னு கேட்டால் தண்ணி இல்லைன்னு சொல்லும். அப்புறமா தண்ணி விட்டுட்டு பார்த்தோம்னா, தண்ணி விட்டோடனே இப்படி சிரிக்குது பாருங்க.
என்னம்மா நீங்கள் கதை விடுறீங்க? தண்ணி விடலன்னு சொல்லுமாம்மா? இவங்க வந்து பார்த்தாங்களா
ஆமாம்மா, செடி காஞ்சு போகிற மாதிரி ஆச்சுன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா உரம் இல்லாமல் இருக்கும். எனக்கு சரியான சாப்பாடு போடலம்மா அப்படின்னு சொல்லும்.
அப்படின்னு சொல்லுமா உங்களுக்கு?
ஆமாம், எங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும்.
உங்கள் வாசமா நீங்கள்.
இப்போ அந்த இலையெல்லாம் சுருண்டு போயிடுச்சுன்னா, ஓ இதுக்கு சரியான ஆரோக்கியம் இல்லை, உடம்பு சரியில்லைன்னு நினச்சி தான் அது மருந்தடிக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம.
ஓ.